ஒரு தடவை மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய காலகட்டத்துல ஒருத்தர் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஓவரா தொல்லை கொடுக்கிறார். எப்ப பார்த்தாலும் சிரமம் கொடுத்து கொண்டே இருக்கிறார், நோய்வினை கொடுத்து கொண்டே இருக்கிறார். உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட பேசக்கூடியவங்க அல்லாஹ்விடத்துல சொன்னாங்களா, இன்ன ஃபுலானன் கது யா ரப்பி இன்ன ஃபுலானன் ஃபஅல கதா வ கதா, இந்த மனுஷன் என்னை போட்டு ரொம்ப பாடா படுத்துறாரு, எப்ப பார்த்தாலும் எனக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. ஹல்லிஸ்னி மின்ஹு, அந்த ஆள்கிட்ட இருந்து எனக்கு விடுதலை இல்லையா, அந்த ஆள்கிட்ட இருந்து என்னை காப்பாற்ற கூடாதான்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்கிறார்கள். உடனே அல்லாஹ் தஆலா சொன்னானா, யா மூசா கத் ஜஅல்து இகாபஹு இலைக்க, மூசாவே அந்த ஆளை தண்டிக்கிற பொறுப்பை உன் கையில ஒப்படைச்சிட்டேன், நீங்க பார்த்துக்கோங்க, உங்களுக்கு நோய்வினை கொடுக்கறான்ல, நீங்க பார்த்து என்ன செஞ்சாலும் சரின்னு சொல்லி அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே ஒப்படைத்து விட்டார். திரும்பவும் அந்த ஆள் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு தொல்லை கொடுத்து நோய்வினை கொடுத்து கொண்டே இருக்கிறார். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்களாம், யா அர்து ஹுதீஹி, பூமியே இந்த ஆளை உள்ள வாங்கு, புடிச்சுக்கோ அப்படின்னு சொல்றான். பூமி என்ன செய்யுது, ரெண்டா பிளந்து அவரை உள்ளே இழுக்கிறது. அந்த நேரத்துல அந்த மனிதர் சொன்னாராம், யா மூசா துபுத்து, மூசாவே நான் மன்னிப்பு கோருகிறேன். யா மூசா அகிஸ்னி, மூசா என்னை மன்னிச்சிருங்க, என்னை நீங்க கரம் சேருங்கள், எனக்கு உதவி செய்யுங்க, இந்த பூமி என்னை புடிச்சுக்கிட்டு இருக்குது, நான் பூமிக்குள்ள போய்கிட்டு இருக்கிறேன், என்னை காப்பாத்துங்க, நான் மன்னிப்பு கேட்கிறேன்னு சொல்லி அந்த மனிதர் கதறுகிறார். மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க, கதற கதற யாரதோ ஹுதீஹி, நல்லா புடிச்சு உள்ள வாங்கன்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் திரும்பவும் சொல்றாங்க. அந்த நேரத்துல அல்லாஹு தாலா சொன்னானா, யா மூசா மா குசா கல்பாக், என்ன மூசா உங்க உள்ளம் இவ்வளவு கடினமா இருக்குது, நீங்க இவ்வளவு கடுமையா நடந்துக்கிறீங்களே, ஒரு மனிதர் உங்களிடத்திலே மன்னிப்பு கேட்டும் கூட நீங்கள் உள்ளே பிடிக்க சொல்லி அந்த பூமி இடத்திலே உத்தரவிடுகிறீர்களே, என்ன உங்க உள்ளம் இவ்வளவு கடிசா இருக்குது. வ இஸ்ஸத்தி வ ஜலாலி, என்னுடைய கண்ணியத்தின் மீது சத்தியமிட்டு நான் சொல்கிறேன், லவ் இஸ்தகாஸ பி லஅகஸ்துஹு, அந்த மனிதர் என்னிடத்தில் இந்த நிலையில் இருந்து உதவி கேட்டிருந்தால், என்னிடத்தில் மீண்டிருந்தால் அந்த நொடி பொழுதே அவனை நான் காப்பாற்றி இருப்பேன் என்று அல்லாஹ் சொன்ன செய்தியை நாம் பார்க்க முடிகிறது. அந்த மனிதர் அவ்வளவு பெரிய பாவியாக இருந்தாலும் கூட அந்த கடைசி நொடி பொழுதில் ரப்பே என்னை மன்னிச்சிரு ரப்பேன்னு ஒரு வார்த்தை சொன்னா அந்த தாயுள்ளமானவன் இறங்கி வந்து நான் காப்பாற்றி இருப்பேன் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் சொன்ன செய்திகளை நாம் பார்க்க முடிகிறது. நாளை மறுமை நாள்ல அல்லாஹு தாலா இரண்டு பாவிகளை பார்ப்பானாம். பார்த்து, போங்க ரெண்டு பேரும் போய் நரகத்துல நீங்களா போய் விழுந்துருங்க, நீங்க செஞ்சதுக்கு நரகம் தான்னு சொல்லி அல்லாஹ் சொல்லிடுவானா. ரெண்டு பேரும் குடு குடுன்னு போவாங்களாம், நரகத்துல விழுகிறதுக்காண்டி போவாங்களாம். போகும்போது ஒருவர் ஸ்ட்ரக் ஆகி நின்றுவார் அப்படியே. இன்னொருத்தர் வேகமா போய் என்ன செய்வார், பொத்துன்னு போய் உள்ள போய் குதிப்பார் நரக நெருப்புல. அல்லாஹு தாலா ரெண்டு பேரையும் திரும்ப அழைத்து கேட்பானா, எப்பா நான் நரகத்துல குதிக்க சொன்னேன், நேரா நரகத்துல போய் விழுந்துருங்கன்னு சொன்னேன், நீ ஏன் இடையிலேயே ஸ்ட்ரக் ஆகி நின்னுட்ட, நரகத்துல போய் குதிக்கல? இவர்கிட்ட கேட்பானா, நீ ஏன்பா நேரா போய் பொத்துன்னு போய் குதிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்பானா. அந்த நேரத்துல இவர் சொல்லுவாரா, ரப்பே அந்த கடைசி நொடி பொழுதாவது நீ மன்னிப்பு வழங்கிருவன்னு சொல்லி எனக்கு ரொம்ப ஆசையா இருந்துச்சு. ஒரு கட்டத்துல நரகம் வேணான்னு சொன்னாலும் நீ சொல்லிருவ, உன் மன்னிப்ப ஆதரவு வச்சு ஸ்ட்ரக் ஆகி நின்னுட்டே அல்லாஹ் அப்படின்னு சொல்லி அந்த மனிதர் சொல்லுவாராம். இன்னொருத்தர், எப்பா அவராவது இப்படி இருக்கிறார், நீ ஏன் போய் நேரா போய் பொத்துன்னு போய் குதிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் அவர்கிட்ட கேட்கும்போது அவர் சொல்லுவாராம், ரப்பே உலகத்துலதான் உன் பேச்சை கேட்கல, கேட்காம நடந்து இங்க போய் என்ன செய்யறேன், நேரா நரகம்னு எனக்கு எழுதி வச்சுட்டேன், சரி இங்க நரகம் வந்ததுக்கு பின்னாடியாவது உன் பேச்சை கேட்டு நடக்கலான்னு சொல்லிட்டு நேரா போய் பொத்துன்னு விழுந்துட்டேன்னு சொல்லுவாராம். அப்ப அல்லாஹு தாலா இரண்டு பேரையும் நான் மன்னித்து விட்டேன், ரெண்டு பேரும் சொர்க்க போங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொல்லுவாராம். காரணம், அல்லாஹ் மன்னிக்கக்கூடிய மாண்பாளர். இவன் என்னுடைய மன்னிப்பை ஆதரவு வைத்தான், இவன் என்னுடைய கட்டளைக்கு அடிபணிந்தான் என்று இருவருக்குமே அல்லாஹ் சொர்க்கத்தை நசீபாக்குவான் என்ற செய்திகளை எல்லாம் நாம் பார்க்க முடிகிறது. இப்படிப்பட்ட இரக்க குணமுடையவன் தான் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா.